காமாட்சி அம்மன் விருத்தம். கணபதி காப்பு. மங்களம் சேர் கச்சி நகர் மன்னு காமாட்சி மிசை துங்கமுல நற்பதிகம் சொல்லவே திங்கள் புயமருவும் பணியணியும் பரமன் உள்ளந்தனில் மகிழும் கயமுகன் ஐங்கரன் இருத்தாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாயே. சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாயை புகழ்வனலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவசிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீயே. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட பாத சிலம்பின் ஒளியும். முத்து மூக்குத்தியும் ரத்ன பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன்கங்கணமும். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளி ஊற்ற சிறு காது கோப்பின் அழகும். அத்திவரதன் தங்க சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. கெதியாக வந்துன்னை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றும் கொடுமையாய் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ. சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே.
சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ. மதி போல ஒளியுற்ற புகழ் நெடுங்கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே, மாயனுடை தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னையாழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பூமியில் பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து நானும் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். வாமி என்றே சிவகாமி என்றே உன்னை சொல்லி வாயினார் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதாரவிந்தத்தை வணங்கி ஒரு நாளும் அறியேன். சாமி என்றே எண்ணி சதுரருடன் கை கூப்பி சரணங்கள் செய்து அறியேன். சர்க்குருவின் பாதார விந்தங்களை கண்டு நான் சாஷ்டாங்க தொண்டனிட்டு அறியேன். ஆமிந்த பூமியில் அடியேனை போல மூடனாச்சி நீ கண்டதுண்டோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பெத்த தாய் என்றுன்னை மெத்தவும் நம்பி நான் பிரியனாய் இருந்த நம்மா. பித்தலாட்டக்காரி என்று அறியாது உன் புருஷனை மறந்தேனம்மா. பக்தனாயிருந்தும் உன் சித்தம் இறங்காமல் பாராமுகம் பார்த்திருந்தால் பாலன் நான் எப்படி விசனமில்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மம் அல்லவா அம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ, இது நீதி அல்லவோ அம்மா. அத்தை முகனாசையால் இப்புத்திரனை மறந்தையோ, அதை எனக்கு அருள் புரிவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ மணிமந்தரக்காரிணி.
மாயா சொரூபிணி மகேஸ்வரியும் மானனி மலையரசன் மகளானனி. தாயே மீனாட்சினி சர்க்குணவல்லினி தயநிதி விஷாலாட்சியும் நீ. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணை ஈன்றவளும் நீ. பேய்களுடன் ஆடி நீ அத்தனிடம் பாகம் தன்னில் பேறு பெற்று வளர்ந்தவரும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமுலையும் நீ. ஆயிமகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகளை சொல்லவில்லையோ. பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு கதறி நான் அழுத குரலில் கடுகுதனில் எட்டிலொரு கூறு அதாகிலும் உன் காதினில் நுழைந்ததில்லையோ. இல்லாத வன்மங்கள் என் மீதில் ஏனம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் அடிபிடித்து தெருதனில் வீழ்வதும் இதர்மம் இல்லை அம்மா. எல்லோரும் முன்னையே சொல்லியே இயேசுவார் இது நீதி அல்லவம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. முன்னையோர் ஜன்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் மூட நான் செய்தனம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னவோ தெரியாது இச்சனம் தன்னிலை இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்து ரட்சித்து என் கவலை தீரும் அம்மா. சின்னங்கள் ஆகாது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா. சிந்தைகள் என் மீது வைத்து நல்பாக்கியம் அருள் சிவசக்தி காமாட்சி நீயே. அன்னவாகனமேறி ஆனந்தமாய் உன் அடியேன் முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியன் தவிப்பதம்மா. உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக. உன்னை என்று வேறு துணை இனி யாரையும் காணேன் உலகந்தனில் எந்தனுக்கு. பின்னை என்று நீ சொல்லாமலே வறுமை போக்கடித்து என்னை ரட்சி. பூலோகம் மெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல பிரியமாய் காத்திடம்மா. அன்னையை இன்னமும் அடியே நிரச்சிக்க அட்டி செய்தாயே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாக்கியத்தோடென்னை பாங்குடன் ரட்சிக்கவும், பக்தியாய் உன் பாதம் நித்தம் தரிசித்த பாலருக்கு அருள் புரியவும். சீர்பெற்ற தேகத்தில் சிறுபிணிகள் வாராமல் செங்கல் என் அணுகாமலும், சேயனிடம் பாக்கியங்களை தந்து ஜெய பெற்று வாழ்ந்து வரவும். பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீதில் சிறியேன் நான் சொன்ன கவிப்பிழையை பொறுத்து ரட்சி. ஆறுதனில் மணல் குவித்து அரிய பூசை செய்த என் அன்னை ஏகாம்பரி. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜென்மம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா. இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல். முத்தி தர வேணும் என்றுன்னையே தொழுது நான் முக்காலமும் நம்பினேனே. முன்னும் பின்னும் தோணாத மனிதரை போல நீ விழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் 12ஐயும் விருப்பமாய் கேட்டு நீ அளித்திடும் செல்வத்தை விமலனார் ஏச போறார். அத்தனிட பாகமதை விட்டு வந்தே என் அறம் குறையை தீரும் அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.